பொம்பளை பிள்ளைகள்கிட்ட எவனாச்சும் தப்பாக நடந்துக்கிட்டா அந்த தப்பை மறைக்கிறதும் தப்பு. அதே நேரத்தில் எந்த தப்பு நடக்காத இடத்துல ஒரு தப்பு நடந்ததாக சொல்கிறதும் தப்பு. திருநெல்வேலியில் பேட்டையில் ராணி அண்ணா அந்த காலேஜ், கவர்மெண்ட் காலேஜ் ஒன்று உண்டு. அதில் ஒரு நாலு பிள்ளைங்க இன்றைக்கி முன்னாடி வந்து ஒரு பேட்டியை கொடுத்துருக்குங்க. என்னென்னு நடக்காத ஒரு விஷயத்தை நடந்த விஷயமா சொல்லி பேப்பரில் வர்ற அளவுக்கு குமுதம் ரிப்போர்ட்டரில் அந்த திருநெல்வேலி எடிஷனில் அதில் வந்திருக்கு. அந்த பிள்ளைங்க என்ன சொல்லியிருக்குன்னா, எங்கள் வாத்தியார், அதில் ஃபஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட்ஸும் இருக்காங்க, எங்கள் வாத்தியாரோட பர்த்டேக்கு பிறந்த நாளைக்கு நாங்கள் வாத்தியாருக்கு சர்ப்ரைஸ் பண்ணுறதுனால ஒரு கேக்கை வாங்கி வெட்டினோம். அது வாத்தியாருக்கே சர்ப்ரைஸ், அது தெரியாது. வாத்தியாரோடு நின்று ஃபோட்டோவும் எடுத்துக்கிட்டோம். அந்த ஸ்டேட்டஸாகவும் நாங்கள் வச்சோம். அதில் ஹார்ட்டினும் போட்டோம். அதை வச்சு அந்த வாத்தியாருக்கும் எங்களுக்கும் இடையில ஏதோ ஒரு தப்பான ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கிற மாதிரி அதில் போட்டாங்க. இது ஒரு சம்பவம். இது இல்லாமல் இப்போ போன மாதத்தில் ஆகஸ்ட் மாதத்தில் அதே காலேஜில் ஒரு கிளாஸ் ரூமில் இரத்த கரை படிஞ்சிருக்கு. அந்த இரத்த கரைக்கும் இந்த சம்பவத்துக்கும் இந்த வாத்தியாருக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்குது அப்படின்ற மாதிரியும் அந்த குமுதம் ரிப்போர்ட்டரில் உள்ளே வந்திருக்கு. அந்த பிள்ளைங்க ஃபோட்டோ எடுத்தது உண்மை, ஸ்டேட்டஸ் போட்டது உண்மை, ஹார்ட்டின் போட்டது உண்மை. கூடவே சேர்ந்து டேடுன்னு இன்னொரு வார்த்தையும் சேர்த்து போட்டிருக்காங்க. ஒரு அப்பா ஸ்தானத்தில் இருந்து அந்த ஆசிரியரை பார்த்துக்கிறாங்க. ஒரு ஆசிரியர் அப்பா ஸ்தானத்தில் தான் இருக்கணும். இருக்கிற வரைக்கும் தப்பே கிடையாது. பத்த புள்ள மாதிரி படிக்கிற பிள்ளைகளை பார்த்துக்கிற ஆசிரியர் இருக்கத்தான் செய்கிறாங்க, இல்லாமல்லாம் கிடையாது. அவங்க மேலே உள்ள ஒரு அஃபெக்ஷனில் பிள்ளைங்க ஸ்டேட்டஸ் போடத்தான் செய்யும். அதாவது அந்த வாத்தியாரும் மாணவர்களும் மரியாதை, அந்த மரியாதை பார்த்தோன்னே வாத்தியாரை பார்த்தோன்னே எந்திரிச்சு நிற்கிறது, சைக்கிளில் போனால் பைக்கில் போனால் இறங்குறது, அதெல்லாம் அப்போது சல்யூட் வச்சாலே போதும், அவ்வளோதான் அதிகபட்ச மரியாதை. ஆனால் இப்போது வாத்தியாருக்கு அதே நேரத்தில் இவ்வளோ க்ளோஸ்னஸ்ஸு, பொண்ணுங்க ஜாக்கிரதையாக இருக்கிற வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, வாத்தியார்களும் வரம்பு மீறாத வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. உண்மையில் வாத்தியார்கள் அப்பா மாதிரி இருக்கிறவங்க நிறையா பேர் இருக்காங்க. ஆனால் ஏன் அதுக்கப்புறம் இந்த ரத்தம் வர்ற இன்னொரு விஷயம், அந்த ரத்தம்ன்றது அந்த காலேஜுக்குள்ளே சில அந்த வடக்குலேருந்து வந்த அந்த கட்டட தொழிலாளிகள் அங்கே நைட்டெல்லாம் உட்காந்து சரக்கெல்லாம் போடுவாங்களாம், பேசுவாங்களாம், பாடுவாங்களாம், ஆடுவாங்களாம். அது எவ்வளோ நாளாக நடக்குதுன்னு தெரியல.
அப்படி இருக்கிறப்ப ஒருத்தன் எவனோ ஒருத்தன் அதில் அவங்க சொந்தமாக அதை லவ்வர் கூட பேசிகிட்டு இருக்கப்ப ஏதோ பிரச்சனையாகி அவன் கையை அவனே எடுத்துக்கிட்டு அந்த ரத்தக்கரை தான் இங்கே. இவங்க ஸ்கூலில் அந்த காலேஜில் அந்த ஃபோட்டோ எடுத்து அந்த பர்த்டே செலிப்ரேட் பண்ணது ஜூலை இருபத்தி ஒம்பது. இது நடந்தது ஆகஸ்ட் ஒரு இருபது இருபத்தஞ்சி நாள் கழிச்சு. இது ரெண்டுக்கும் ரிலேட் பண்ணி சம்மந்தமே இல்லாமல் ஏன் எழுதுறாங்க அப்படின்னு பார்க்குறப்போ, அந்த ஸ்கூல் காலேஜோட பிரின்சிபல், அந்த பிரின்சிபலுக்கும் அந்த டிபார்ட்மெண்ட் ஹெச்ஓடிக்கும் இந்த ப்ரொஃபஸருக்கும் ஆகாதான் ஆகாது. அந்த பிள்ளைங்க கிட்ட அந்த ஃபோட்டோவை வலுக்கட்டாயமாக வாங்கி அந்த பிள்ளைங்களோட ஃபோட்டோவை பிளர் பண்ணாமலே போட்டாங்க. ஃபர்ஸ்ட் திங், பிளர் பண்ணாமல் அந்த பிள்ளைங்களோட என்ன பிரச்சனைன்னு தெரியாது, அந்த பிள்ளைங்களோட பர்மிஷன் இல்லை, அந்த பிள்ளைங்க எதுவும் கம்ப்ளைண்ட் கொடுக்கல, அந்த வாத்தியார் மேலே எந்த தப்பான இது வரைக்கும் எதுவுமே கிடையாது. ஆனால் சம்மந்தமே இல்லாமல் வாத்தியார் உல்லாசம் அப்படின்ற ஒரு வார்த்தையை உள்ளே போட்டிருக்காங்க. அந்த பிள்ளைங்க ரொம்ப ஹர்ட் ஆயிருக்கு. சில பிள்ளைங்க, அந்த பிள்ளைங்க ஓப்பனாக சொல்லுது, ஒரு வேளை நான் தற்கொலை பண்ணிக்கிட்டா எங்களில் யாராச்சும் ஒருத்தர், ஏன்னா அந்த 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 எடிஷனு திருநெல்வேலிக்கு உள்ளே வருது, ஊர்க்காரங்க பார்க்குறாங்க, பார்த்துட்டு சொல்கிறாங்க, அந்த குடும்பங்களில் பிரச்சனையாகுது. ஏன் இதை பண்ணியிருக்காங்கன்னு கேட்டால், அந்த இடத்துல அந்த வாத்தியார்கள் செஞ்சது தப்பு இல்லை, அந்த பிள்ளைங்க பண்ணது தப்பு இல்லை. ஒரு டீம் ஃபார்ம் பண்ணி அதை என்கொயரி பண்ணியிருக்காங்க. அந்த என்கொயரி பண்ணதில் அந்த பிள்ளைங்க மேலே எந்த தப்பு இல்லை, அந்த வாத்தியார் மேலே எந்த தப்பு இல்லை அப்படின்னோன்னா அந்த கமிட்டி மன்னிப்பு கேட்டிருக்கு, மன்னிப்பு கேட்டிருக்காங்களா. அதை மனசில் தாங்க முடியலை, அதனால இதை வேறு வழியாக பிரச்சனையை கொண்டு போகலாம். அந்த வாத்தியார் மேலே உள்ள அந்த கடுப்பில் அவரை ஏதாச்சும் பண்ணணும் அப்படின்ற காண்டில் அவரை இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. இது இல்லாமல் அந்த ஸ்கூலில் கவர்மெண்ட், அந்த காலேஜில் கவர்மெண்ட் நிர்ணயிச்சதை விட அதிகமான காசை கட்டணமாக வாங்குறாங்க. இது அவங்க சொல்கிறது. அது இல்லாமல் சில பல செமஸ்டருக்கு ஒரு தடவை சில பல புக்குகளை நோட்டுகளை கம்பல் பண்ணி வாங்க வைக்கிறாங்க, கமிஷன் அடிக்கிறாங்கன்றாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை தெரியாது. இது உண்மையா உண்மையா இல்லாமல் அங்கே இருக்கிறவங்க யாரும் இதை சும்மா உளரெல்லாம் மாட்டாங்க. அவங்க கண்டிப்பாக கேட்டிருப்பாங்க, கண்டிப்பாக பேசியிருப்பாங்க. இது நடந்திருக்கிறதுக்கான வாய்ப்பு உள்ளே போனால் தான் தெரியும். இது ஒரு கவர்மெண்ட் காலேஜில் மட்டும் நடக்குதா? அதையும் கேட்கணும். கவர்மெண்ட்டு கொடுத்த காசுக்கு மேலே அவங்க காசு வாங்குறாங்கன்னா அது எவ்வளோ பெரிய, இது ஒரு ஆர்கனைஸ்டு க்ரைமாக இருக்கணும். இதை கண்டுக்கல. நாலு பிள்ளைங்க இப்போ அந்த பிள்ளைங்க வெளியில் வந்து பேட்டி கொடுத்துருக்குங்க. அந்த பேட்டியில் சில பேட்டியில் ஃபேஸை பிளர் பண்ணாமல் போட்டிருக்காங்க, சில பே சில சில நியூஸில் ஃபேஸை பிளர் பண்ணி போட்டிருக்காங்க. இப்போ பிரச்சனைனா அந்த நாலு பிள்ளைங்களோட படிப்பு அவங்க ஓப்பனாக வந்து சொல்லியிருக்காங்க. ஒரு வாத்தியாரை பழி வாங்கிறதுக்காக ஸ்டூடெண்ட்ஸ் பொம்பளை பிள்ளைகளை பழி வாங்கியிருக்காங்க.
அவங்களால அதை உண்மை அப்போ நிரூபிக்க முடியாதனால பேப்பரில் வந்துட்டால், ஒரு மீடியாவில் வந்துட்டால் அதுக்கப்புறம் அது வந்து பேசு பொருளாயிரும் இல்லையா? தப்போ ரைட்டோ அந்த வாத்தியாரை என்னன்னு கூப்பிட்டு விசாரிப்பாங்க. சில நேரங்களில் இது தப்பு, நீங்கள் இந்த அளவுக்கு க்ளோஸாக இருக்கக்கூடாது. சில வாத்தியார்கள் பிள்ளைங்களை படிக்க வைக்கிறாங்க, கவுன்சிலிங் கூட்டி போகிறாங்க, மேற்படிப்புக்கு உதவி பண்ணுறாங்க, இன்னும் லைஃப்பில் மேலே தூக்கிட்டு போகிறதுக்கு எவ்வளோ பண்ணுறாங்க. அந்த மாதிரி வாத்தியார்களும் இருக்கிறாங்க. ட்ரூ அட்டாச் நிறையா இருக்கிறாங்க, சொந்த பிள்ளை மாதிரி பார்க்குறவங்க. ஆனால் இவங்களுக்கு உள்ளே நடக்கிற இந்த பாலிட்டிக்ஸ்னால இடையில பொம்பளை பிள்ளைகளை வச்சு கேம் ஆடுறதுன்ற ஒரு கேவலமான வேலை இருக்கு இல்லையா? அந்த வேலையை பார்க்கக்கூடாது. பொம்பளை பிள்ளைய வந்து இது வரைக்கும் எனக்கு இந்த மாதிரி பண்ணாங்கன்னு சொல்லி தான் எங்கேயாவது நம்ம கேட்டிருப்போம். எல்லா இடத்துலையும் அதை தான் கேட்குறோம், இந்த வாத்தியார் என்கிட்ட தப்பாக நடந்துக்கிட்டாரு. ஆனால் பிள்ளைங்க வெளியில் வந்து இந்த வாத்தியார் என் கூட தப்பாக நடக்கலை, வாத்தியார் நல்ல வாத்தியார் சொல்லியிருக்கிறாங்க. இதை பெரிய, அதாவது இவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த லோக்கலில் இருக்க அந்த மீடியாஸை அந்த ரிப்போர்ட்டர்ஸை கைக்குள்ளே போட்டு அவங்களுக்கு தேவையானது என்னவோ அதை நியூஸாக வெளியில் கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. இது எந்த விதத்தில் அஃபெக்ட் ஆகுன்றது தெரில. ஏதாச்சும் ஒரு பொம்பளை பிள்ளை இதை சீரியஸாக எடுத்துக்கிட்டு, இல்லை பொம்பளை பிள்ளையோட வீட்டில் சீரியஸாக எடுத்துக்கிட்டு அதை மன உளைச்சலுக்கு ஆளாக்கி அந்த பிள்ளைங்க ஏதாச்சும் ஒரு தப்பான முடிவுக்கு போயிடுச்சுன்னு வைங்கள, அப்போ அதோட நிலைமை என்ன? உண்மையிலேயே அங்கே நடந்ததா? அந்த வாத்தியார் தப்பானவரா? தப்பான நோக்கத்தோடு இருந்ததா? இவங்க காசு வாங்குறது கரெக்டாக? எக்ஸ்ட்ரா எதுவும் காசு வாங்குறாங்களா? இது எல்லாத்தையும் தாண்டி நைட் டைமில் அந்த காலேஜுக்குள்ளே என்ன நடக்குதுன்றது அந்த மாவட்டத்துக்கு தெரியாமல் இருக்கா? அந்த கல்லூரிக்கு தெரியாமல் இருக்கா? சம்மந்தப்பட்டவங்க யாரும் எதுவும் கேட்காம சைலண்ட்டாக உட்காந்துருக்காங்களா? இதெல்லாம் சீரியஸாக உள்ளே இறங்கி பேசணும். இதை விட்டுட்டீங்கன்னு வைங்கள, அவன் அவன் கையில் தடி எடுத்தவெல்லாம் தண்டல்காரம்பாங்கல்ல, அந்த மாதிரி காலேஜ் வச்சுருக்கவங்களாம் கட்ட பஞ்சாயத்து பண்ண ஆரம்பிச்சிடும். கவர்மெண்ட் காலேஜில், ப்ரைவேட் காலேஜில், கவர்மெண்ட் காலேஜில். அது கவர்மெண்ட் காலேஜாக இருந்தால் அது மக்களுக்கான காலேஜாக தான் இருக்கும். எந்த காலேஜாக இருந்தாலும் மக்களுக்கான காலேஜாக தான் இருக்கணும். ஆனால் இங்கே மேற்கொண்டு மக்கள் அவங்களோட ஓன் பாலிட்டிக்ஸு, அவங்களோட ஓன் பெனிஃபிட்ஸை இதில் கொண்டாந்து சேர்க்கக்கூடாது. ஒருவேளை இந்த பொண்ணுங்க சொல்கிறது உண்மையாக இருந்தால் அந்த வாத்தியார் நல்ல வாத்தியாராக இருக்கலாம், மற்ற அத்தனை வாத்தியாரும் ஏதாச்சும் ஒரு தப்பான வேலையை பார்த்துட்டு இருக்கலாம் உள்ளுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு. இதை பேச வேண்டியவங்க பேசணும். முக்கியமாக பேப்பரில் வர்றதையெல்லாம் உண்மைன்னு பெற்றவங்க நம்பிடாதீங்க. முதல்ல உங்கள் பிள்ளைகள்கிட்ட கேளுங்க, அது ரொம்ப முக்கியம்.